இப்போ ஏழாவது பாசுரத்துக்கு போகிறோம் இல்லையா? கண்ணன் மனத்துள்ளே நிற்கவும் கைவளைகள் என்னே கழன்ற இவை என்ன மாயங்கள், பொன் பெண்ணானோம் பெண்மையோம் நிற்க அவன் மேய அண்ணல் மலையும் அரங்கமும் பாடோமே. கண்ணன் மனத்துள்ளே நிற்கவும், கண்ணனுடைய மனசில் இருக்கான். என்னாச்சு? கைவளைகள் என்னோ கழன்ற, என்னுடைய கைவளைகள்லாம் என்ன கழன்றன கழன்றன, என்னுடைய கைவளைகள் எல்லாம் என் கையை விட்டு போயின. இவை என்ன மாயங்கள். இந்த மாயம் என்ன இருக்குது? பெண்ணுக்கு காதல் நோய் வந்துட்டுனா இதெல்லாம் நடக்கிற விஷயம்தான். அந்த மாயங்களுக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா அர்த்தம் எழுதியிருக்கா. இந்த கதையை முன்னாடியே சொல்லியிருக்கேன். ஒரு சம்ஸ்கிருதத்தில் ஒரு கதை, ஒருத்தன் வந்து நான் வெளிநாட்டுக்கு போகிறேன் சம்பாதிக்கிறதுன்னு போய் ஒருத்தன் மனைவிக்கிட்ட சொல்லிகிட்டு இருக்கான். அவன் சொன்ன உடனே அவன் இழைச்சி போயிட்டா வளையெல்லாம் கீழே விழுந்துட்டு இருக்கு, எல்லா வளையும் விழலை. இல்லை ஒன்னையும் கூட்டின்னு போகலான்னு இருக்கேன் அப்படின்னு சொன்ன உடனே திருப்பி பூரிச்சு கையில் இருக்கிற வளையெல்லாம் வெடித்து செதறிடுச்சு. தானாக கழன்ற வளையம் ஒன்று, அப்புறம் தானாக உடஞ்ச வளையும் ஒன்று. அதனால் கையில் வலை இல்லாமல் போயிற்று. அதைத்தான் என்ன இந்த மாயங்கள். பெருமாளன் இருக்கான், அவன் இல்லைன்னு நினச்சிருந்தா கைவளை நழுவுகிறது, அருகில் இருந்தால் உடல் பெருத்து கைவளை போகின்றது. இதெல்லாம் நம்மாழ்வார்த்தையும் நம்ம சொல்லியிருக்கோம். இந்த கற்பனை ஞாபகம் வச்சுக்கோ. இவை என்ன இவை என்ன மாயங்கள், பெண்ணானோம் பெண்மையோம் நிற்க. நாங்கள் பெண்கள் எங்களிடம் இந்த மாதிரியான சில குணங்கள்லாம் எதிர்பார்க்கப்படுகிறது. பெண்மையோம் நிற்க, அந்த குணங்களுக்கு ஏற்றார் மாதிரி நாங்கள் இருப்போம். அதனால் என்ன பண்ணுவோம்? அவன் மேய அண்ணல் மலையும், அண்ணல் மலையில திருவேங்கடமலை சொல்கிறார். அவன் விரும்பி நிற்கின்ற திருவேங்கடமலையும் அரங்கமும் பாடோமே. நாங்கள் போக போகிறதில்லை, ஏன்னா போனால் தப்பு. அதனால் நாங்கள் இங்கிருந்தே பாட போகிறோம். அதான் பெண்மையோம் நிற்க, இங்கிருந்து பாடோமேன்னு அர்த்தம் பண்ணிருக்கோம். சேர்ந்து படிக்கலாம். கண்ணன் மனத்துள்ளே நிற்கவும் கைவளைகள் என்னோ கழன்ற இவை என்ன மாயங்கள், பெண்ணானோம் பெண்மையோம் நிற்க அவன் மேய அண்ணல் மலையும் அரங்கமும் பாடோமே.
கண்ணன் மனத்துள்ளே நிற்கவும் கைவளைகள் என்னோ கழன்று இவை என்ன மாயங்கள் பெண்ணானோம் பெண்மையோம் நிற்க அவன் மேய அண்ணல் மலையும் அரங்கமும் பாடோமே.
பாடோமே எந்தை பெருமானை பாடி நின்று ஆடோமே. ஆயிரம் பேரானை பேர் நினைந்து சூடோமே. சூடும் துழாய் அலங்கல் சூடி நாம் கூடோமே. கூட குறிப்பாகில் நன்னெஞ்சே. எல்லாம் சுலபமாக புரியிற மாதிரி தான் இருக்குது. எந்தை பெருமானை பாடோமே அப்படின்னு அர்த்தம் பண்ணியிருக்கான். எந்தை பெருமானை பாடோமே, ஆயிரம் பேரானை பாடி நின்று ஆடோமே அப்படின்னு அர்த்தம் பண்ணுறப்போ இப்படி அர்த்தம் பண்ணிருக்கான். ஒன்றும் கஷ்டம் இல்லை, உங்களுக்கு புரியுது. என்ன சொல்கிறார்? ஆயிரம் பேரானை பாடி நின்று ஆடோமே. அதுக்கப்புறம் சூடும் துழாயலங்கல் பேர் நினைந்து சூடோமே. பெருமாள் அணிந்த அந்த திருத்துழாய் மாலை நாங்கள் அணிந்து பேர் சொல்லி சூடோமே.
இன்னும் கஷ்டம் இல்லை, கொஞ்சம் நீங்கள் அப்படி இப்படி அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். எல்லா அர்த்தமும் இதில் இருக்குது. உதூடும் துழாய் அலங்கல் பேர் நினைந்து சூடோமே, சூடி நாம் கூடோமே, அவனோட சேருவோமோ. இதெல்லாம் கூடுறோம், நாம் சேர்ந்துக்கிறது இல்லை, பெருமாளோட நாம் சேருவோமோ அப்படின்னு சொல்ல கூடோமே. கூட குறிப்பாகில் பெருமானுக்கு நாம் இவர்களோடு சேருவோம் என்கிற கூடுதல், அந்த கூட அவனுக்கு பெருமானுக்கு குறிப்பாகில் அவனுடைய திருவுள்ளம் அதுவாக இருந்தால் நாம் சேருவோம் அப்படின்னு. இப்போ ஸ்பெஷலாக அர்த்தம் சொல்ல தேவையில்லை, உங்களுக்கு புரியுறதா? நீங்கள் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி படிக்கணும். எல்லா வார்த்தையும் அதிலேருந்து தான் எடுக்கிறோம். இதே சாதாரண சென்டென்ஸ் தான். சேர்ந்து படிக்கலாமா? பாடோமே எந்தை பெருமானை பாடி நின்று ஆடோமே, ஆயிரம் பேரானை பேர் நினைந்து சூடோமே, சூடும் தழுவாயலங்கள் சூடி நாம் கூடோமே, கூட குறிப்பாகில் நன்னெஞ்சே பேர் நினைந்து சூடோமே, சூடும் துழாயலங்கள் சூடி நாம் கூடோமே, கூட குறிப்பாகில் நன்னெஞ்சே. அர்த்தம் புரியுதா? அடுத்த பாசுரம். நன்னெஞ்சே நம் பெருமான் நாளும் இனிதமரும் அன்னம் சேர்கானல் அணியாளி கைதொழுது உன்னம் சேர் வல்வினைகள் போக முகில் வண்ணன் பொன்னஞ்சேர் சேவடி மேல் போது அணிய பெற்றோமே. இப்போ திருவாலிக்கே போயிட்டா போல் இருக்கு வாழலாம். பெருமாளுடைய போது அணிய பெற்றோமே, அவனுடைய திருவழிகளில் நாம் மலர் சேர்க்கும்படியாக ஆயிற்றேன் முடிகிறார். நன்னஞ்சே நம்பெருமாள் நாளும் இனிதமரும். அர்த்தம் புரியுது? என் அன்னம் சேர் காணல், காணல்னா இது கடலுக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு நிலமாக சொல்கிறார். ஆனால் அப்படி இல்லை, கொஞ்சம் தூரத்தில் தான் இருக்குது. சீர்காழியிலேருந்து ஒரு 20-30 கிலோமீட்டர் தான் இருக்கும் கடல் அந்த பக்கம் தான் காணல்னே சொல்கிறேன், புரிஞ்சுங்களா? காணல்னா கடல் கழியிலேருந்து வர நீர்னு புரிஞ்சுக்கலாம், கடலில் போய் சேர போகிற நீர் கூடி இருக்கிற இடம்னு புரிஞ்சுக்கலாம். அன்னம் சேர் காணல், அன்னம் இருக்கிற அது மாதிரியான நீர்நிலைகள் இருக்கிற அணியாளி அழகிய திருவாலியை சொல்கிறார். அணியாளிகை தொழுது முன்னம் சேர் வினை பல்வினைகள் போக போய பிழையும் புகுதிருவான் நின்றனும் ஆண்டாள் சொல்கிற மாதிரி பழைய வினைகள் எல்லாம் போகும்படியாக நாம் சொல்கிறார். முன்னம் சேர் பல்வினைகள் போக முகில் வண்ணன் பொன்னஞ்சேர் சேவடி மேல், தங்கம்னு புரிஞ்சுக்கலாம், இல்லை மதிப்பு மிக்க அழகிய சேவடிகள் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். புரிஞ்சுக்கலாம். பொன்னம் சேர் பொன்னம் பொன்னு அஞ்சேர் அஞ்சேர்னா அழகு சேர்ந்த சேவடி மேல் போதணிய பெற்றோமே. சேர்ந்து படிக்கலாமா? நன்னஞ்சே நம்பெருமாள் நாளும் இனிதமரும் அன்னம் சேர்கானல் ஆடி கைதொழுது முன்னம் சேர் வல்வினைகள் போக முகில் வண்ணன் பொன்னஞ்சேர் சேவடிமேல் போதணிய பெற்றோமே.
ஆடி கைதொழுது முன்னம் சேர் வல்வினைகள் போக முகில் வண்ணன் பொன்னன் சேர் சேவடிமேல் போதணிய பெற்றோமே.
பெற்றார் பெற்றார் ஆர் ஆயிரம் பேரானை பேர்பாடப் பெற்றான் கலியன் ஒலிசை தமிழ் மாலை கற்றாரோ மூவுலகாழ்வர் இவை கேட்கலுற்றார்க்கு உயர் உறுதியினில்லை உலகத்தே. ஆயிரம் பேரானை அர்த்தம் சொல்றப்ப அங்கே ஆரம்பிக்கிறான். ஆயிரம் பேரானை பாடப் பெற்றான் கலியன் அவன் ஒலிசை தமிழ் மாலை. புரியுதா? கற்றார் அவர்களை இந்த பதிகத்தை கற்றவர்கள் முற்று உலகு ஆழ்வார், இந்த உலகத்தால் ஆழ்வார்கள். இவை கேட்கலுற்றார்க்கு, இவைகளை கேட்டால் கூட போதும், எல்லாரும் கொடுக்கணும். கேட்கலுற்றார்க்கு அது it happen. அவள் கேட்டா, அவள் ஆசையாக கேட்கல, அவள் காதில் விழுந்துருச்சு. கேட்கலுற்றார்க்கு உறுதியினில்லை உலகத்தே பெற்றார் ஆர் அப்படின்னு. இது மாதிரியாக இப்போ என்ன சொல்கிறது, இது மாதிரியான பேரை பெறுபவர்கள் யார் அப்படின்னு முடிக்கிறதா அர்த்தம் பண்ணியிருக்கான். கடைசியில் சேர்த்து போட்டிருக்கா. ஏன்னா இதெல்லாம் பண்ணினா யாரெல்லாம் இதெல்லாம் படிக்க போகிற ஆளுக்கெல்லாம் இதெல்லாம் கிடைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை படிக்க வைக்கிறார் போல இருக்கு. ஒன்றும் கஷ்டம் இல்லை, படிக்கலாமா? பெற்றார் ஆர் ஆயிரம் பேரானை பேர்பாட பெற்றான் கலியன் ஒலிசை தமிழ் மாலை கற்றார் ஓ முற்றுலகாழ்வர் இவை கேட்கலுற்றார்க்கு உறுதியினில்லை உலகத்தே.
ஆயிரம் பேரானை பேர் பாடப் பெற்றான் கலியன் ஒலி செய்த தமிழ் மாலை கற்றார் முற்றுலகாழ்வர் இவை கேட்கலுற்றார்க்கு உறுதுயரில்லை உலகத்தே.
இந்த உலகத்தில் அவர்களை துயர் உறுத்தாது அப்படின்னு சொல்றார்.